வணக்கம். இது போன ஞாயிற்றுக்கிழமை போட்ட வீடியோ வந்து ரெண்டாவது பகுதி. தொடர்ந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. இது வந்து இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு உயிரினங்களும் இருக்குன்னு சொல்லி இந்த படத்துலையும் மெப்பிலையும் போட்டு மெப் போட்டிருக்கணும். இதில் நாங்கள் எப்படி போகிறதுன்னு சொல்லி மெப் போட்டிருக்கணும். இங்கால இவ்வளவு உயிரினங்களும் இந்த காட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம். தவளையும் இருக்குது. இது மரங்கொத்தி, அடுத்தது இது மாடு, இது தண்ணி ஓடுற இடம். இவ்வளவும் இதில் போட்டிருக்கணும் படத்தில். இது அவதானமாக நடக்க வேணும். இந்த காட்டிலிருந்து மரங்கள் முறியலாம்னு சொல்லி இதில் இந்த படம் போட்டிருக்கு. அதே நேரத்தில் கீழே வந்து இதில் ஏறக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது, மரங்களை பிடுங்கக்கூடாது. அடுத்தது இது வந்து ரோட்டின் பாதை போட்டிருக்கு. இந்த ரோட்டை கடக்கக்கூடாது. நாயலை கயிற்றுல பிடிச்சி நடத்தி கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி இவ்வளவும் போட்டிருக்குது. இப்படியே தொடர்ந்து போவோம் நாங்கள். என்ன இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம் நாங்கள். இங்கே பாருங்க, நிறைய இதில் செம்மறி ஆடுகள் நிற்குது. இதை புல்லுவால் மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். வெயில் காலம் வந்தால் அதில் கொண்டாந்து இதுக்க விட்டு விடணும். இதுக்குள்ள நாங்கள் உள்ளுக்கு போக இயலாது. நல்லா சந்தோஷமாக மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். அவர்கள் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. அவர் ஆடும் நிற்குது, எங்களோட நோமல் சாதாரண ஆடும் நிற்குது. குருவிகள் எல்லாம் சத்தம் போட்டு கொண்டிருக்குது. ஒரே பச்சையாக இருக்குது. இது செம்மறியாட்டுக்காக மட்டும் இந்த இடம் அடைக்கப்பட்டிருக்குது. அங்கால சுற்றி பார்க்கையில் வேறு வேறு மிருகங்களும் நிற்கும், பா பார்க்கலாம். தண்ணிகள் ஓடிக்கொண்டிருக்குது. மழை காலத்தில் ஓடும். இது வந்து மழை இல்லாமல் வெயில் காலம் என்றபடியால் குறைவாக ஓடிக்கொண்டிருக்குது. இந்த மழை தண்ணி சத்தம் எனக்கு கேட்கறது சரியான விருப்பம். நான் கூடிய நாள்கள் இதில் வந்து நின்று தான் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதில் போட்டிருக்குது சைக்கிள் ஓடக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி, சைக்கிள் ஓடலாம், சமதரையான இடம்னு சொல்லி போட்டிருக்குது. இந்த விதம் விதமான புல்லுகள் எல்லாம் இதில் முளைச்சி நிற்குது. இதில் ஆட்கள் வந்து அதில் நடந்து போய்க்கல, அதில் இருந்து சும்மா ஊஞ்சல் ஆடி போட்டு பந்தலாக அதில் கொஞ்ச நேரம் களைப்பாரி போட்டு போகிறதுக்காக அதில் ஒரு ஊஞ்சலும் கட்டி இருக்குது. அது வந்து சும்மா டயர். இந்த கயிறுகளை என்னென்ன மாதிரி கட்டுறதுன்னு சொல்லி படம் போட்டிருக்கணும். ஒரு சின்ன ஒரு பிளான் வந்து போட்டிருக்கணும். அதே நேரத்தில் இங்கே இதில் பறவைகள் பறக்கும்னு போட்டிருக்கணும். இது இந்த இடத்துல வந்து விருப்பமானதை வாடகைக்கு எடுத்து ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிறதா இதுக்கு இருந்து இந்த சாமான் எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும். சாப்பாட்டை கொண்டு வந்து இதில் இருந்து பம்பலாக சாப்பிட்டு பம்பலாக பொழுது கழிச்சிட்டு பொழுதை கழிச்சிட்டு இந்த காட்டுக்குள்ளே நடந்து நல்ல சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு அவ போகிறதுக்காக இது இந்த இடம் இருக்குது. இது வந்து அவை தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. நல்லா மலை எங்களோட இடம் வந்து கொஞ்சம் மலை பிரதேசம்ன்றபடியாளுக்கு தண்ணியால் இப்படித்தான் நிறைய எல்லா இடமும் ஓடிக்கொண்டிருக்குது. நல்ல இடம் வச்சிருக்குது. இந்த படியால் ஏறி வந்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் இது விறகுகள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். எரிக்கிறது குளிர்காலத்தில் வந்தால் எரிக்கிறதுக்காக விறகுகள் வச்சிருக்கேன். இது இதில் கிரில் பண்ணி சாப்பிடலாம். பொரிச்சு பொரியல்கள் பொரித்து இதில் இருந்து சாப்பிடலாம். இங்கால மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். ஏறி நடந்து பார்க்கலாம். இப்போ நாலு கிலோமீட்டருக்கிட்ட நடந்து வந்துட்டோம். இந்த ரோட்டை தாண்டி இதில் வந்து வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்து வாகனங்கள் ஓடும். அதனால் இந்த ரோட்டை பார்த்து நாங்கள் தாண்டி அங்கால போனோம்னு சொல்லி சொன்னால் இங்காலையும் நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த காடு இருக்குது. இதில் நிறைய ஆட்கள் வந்து எப்போவுமே நடந்து திரிகிறது ஒரு சந்தோஷமான இடம். வெக்க காலத்தில் கூடிய ஆட்கள் இந்த இடத்துக்கு வந்து இதில் இருக்கிறது கதிரைகள் போட்டிருக்கு. இதில் அவைகள் இருந்து தங்களோட பொழுதை போக்கிட்டு போயினா சிலர் சாப்பாடுகள் கொண்டு வந்து கட்டி கட்டிச்சோறு சாப்பிட்ற மாதிரி அவை தங்களுக்கு பானுகள் தங்களோட விருப்பமான சாப்பாடுகளை கொண்டு வந்து இதில் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும் இருக்குது. பார்த்தீங்களா? இது இந்த தண்ணி இப்படியே ஓடி வந்து இந்த வாய்க்காலால் இந்த வாய்க்காலால் இப்படியே இந்த இடம் எல்லாம் இப்படியே ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வர்றது இது சரியான அவதானமாக இருக்க வேணும். த தண்ணி சத்தம் அந்த மாதிரி கேட்குது. இது இதை இங்கே இதை இதை பாருங்க. இது என்னோட Remscheid மலை பிரதேசம்ன்றபடியால் இது நிலம் அவ்வளோ தூரத்தில் அங்கால வீடுகள் இருக்குது. என்னோட Remscheid அமைப்பு இப்படியான ஒரு அமைப்பு தான்.